வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். கடகராசி, கன்னியா ராசி. கடகராசிக்கு மூன்றாம் இடம் கன்னி ராசி. கன்னிக்கு லாபஸ்தானாதிபதி பதினோராம் இடத்திற்கு அதி ராசி வந்து கடகராசி. இந்த ரா இந்த இரு ராசிகளுக்கும் ஒரே வீட்டில் இருந்தால் கணவன் மனைவியாக அல்லது சகோதரர்களாக அல்லது பிள்ளைகளாக நண்பர்களாக பணி செய்யும் இடத்தில் என்னென்ன நடக்கும் என்பதை இந்த ஒரு பதிவில் பார்ப்போம். இப்பொழுது பொதுவாக இந்த வார சனிக்கிழமை இந்த வார கிரக அமைப்புகள் ராசியில், அதாவது கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி, சந்திரன், செவ்வாய் மூன்று கிரகங்கள். கடகராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம், சூரியன், ராகு, புதன், குரு மேசத்தில். இது இந்த வார கிரகநிலைகள். கடகராசிக்கு புனர்பூசம் நட்சத்திரம் குரு தசையில் பிறந்திருப்பார்கள். பூசம் நட்சத்திரர்கள் பூசம் நட்சத்திரக்காரர்கள் சனி தசையில் பிறந்திருப்பார்கள். ஆயில்யம் புதன் தசையில் பிறந்திருப்பார்கள். கன்னியா ராசிக்கு உத்தரம் சூரிய தசையில் ஆரம்பமாகும். அஸ்தம் சந்திர தசை ஆரம்பமாகும். சித்திரை தசை மன்னிக்கும் சித்திரை நட்சத்திரம் செவ்வாய் தசையில் ஆரம்பமாகும். இந்த இரு இரு இப்போ இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் பார்த்தா குரு பகவான் எங்க இருக்கார் பார்த்தீங்கன்னா, பத்தில் குரு, அஷ்டம சனி கடகராசிக்கு. கன்னியா ராசியை பொறுத்த மட்டில் எட்டாம் இடத்தில் குரு பகவான் மறைந்து உள்ளார். ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார் குரு பகவான். இரண் ஏழாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடத்திற்கு குரு கன்னிராசிக்கும், பதினோராம் இடத்திற்கு லாபஸ்தானத்திற்கு கடகராசிக்கு கடகராசியும் அன்றைக்கும் கடகராசிக்கு லாபஸ்தானத்திற்கு குரு பகவான் வர இருப்பது நிறைய நிறைய நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடும். இந்த வார நிலைகள் பற்றி பார்ப்போம். வணக்கம். வணக்கம் அண்ணா.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. கடகம், கன்னி இந்த இரு ராசிகளுக்கான கூட்டு பலன்களைத்தான் இப்போது நம்ம பார்க்க போகிறோம். இந்த இரு ராசிகளுக்குமே எட்டில் ரெண்டு ரெண்டு கிரகம் இருக்குங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்னிக்கு எட்டில் குரு புதன், கடகத்துக்கு எட்டில் சனி செவ்வாய். இந்த இரு ஆ சந்திரன் இருக்கு.
சந்திரன் இருக்காரு.
இது மேஜர் மாச மாச கிரகங்களை பற்றி சொல்கிறேன்.
ஆக மொத்தம் ரெண்டுத்துக்குமே அஷ்டமஸ்தானத்தில் ரெண்டு ரெண்டு பிளானட் இருக்குங்க. இந்த இரு ராசிகளுக்குமே மாமன் மச்சான் மற்றும் கணவன் மனைவி, நண்பர்கள், பார்ட்னர்கள், ஹவுஸ் ஓனர், டெனண்ட்டு இந்த மாதிரியான ஒரு கூட்டு இருக்கும்போது இவங்களுக்குள்ள ஒத்துமைகள்லாம் எப்படி இருக்கும் மற்றும் இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு போவாங்க காலம் ஃபுல்லாக, இல்லை இருவருக்கும் பகைமை வேற்றுமை வருமா இந்த எட்டில் இருக்க கிரகங்கள்னால? ஏன்னா ரெண்டு பேருக்கும் எட்டில் ரெண்டு ரெண்டு கிரகங்கள் இருக்குது. இதற்கான ஒரு பலன்களை சொல்லுங்கள் சார்.
அது சந்திரன் இரண்டே காலால் மனோகாரகன் இருந்தாலே வந்து சந்திராஷ்டமம் என்று சொல்வார்கள். இரண்டே கால் நாள் வேற நீங்கள் எந்த ஜோதிடத்தில் பார்த்தாலும் சந்திராஷ்டமம் உஷாராக இருங்க, கவனமாக இருங்க, வாகனங்களை ரொம்ப கவனமாக ஓட்டுங்க, விபத்து நடக்கும், யார்கிட்டையும் பேச்சுவார்த்தை வச்சுக்காதீங்க, பேச்சுவார்த்தைகளை ரொம்ப சுலபமாகவும் ரொம்ப ரொம்ப குறைவாக வார்த்தைகளை பேசுங்கள், அடுத்தவர்களை பாதிக்காத பாதிக்காதவன் நடந்துங்க, உடம்பு சரியில்லைனா உடனே போய் ஹாஸ்பிட்டலில் கவனிச்சிடு, அப்படிலாம் நிறையா சந்திராஷ்டமம் சொல்லுவாங்க. அப்போது இரண்டு கிரகங்கள் கன்னிராசிக்கு ராசிக்கு அதிபதி புதனும் மறைந்து உள்ளார். புதன் மறைந்த புதன் நிறைந்த செல்வம் கொடுப்பார்கள் என்று கொடுப்பார் என்று ஜோதிட விதி. இதே போல் குரு பகவான் வந்து இந்த குரு, அதாவது இப்போ இருக்கக்கூடிய குரு பயிற்சியில் தெளிவாக சொல்கிறேன், கன்னி ராசிக்கு குரு பயிற்சியில் இப்போ இருக்கக்கூடிய இல்லை குரு இருக்கும் இடம் மேசத்தில் குரு பகவான் இந்த நேரம் ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் பேர்கள் சிறப்பாக உள்ளார்கள். குரு பகவான் ஒரு சிலருக்கு அவர்கள் சுய ஜாதகத்தில் இருக்கும் ஸ்தானத்தின் பலம் பலமாக பல பேர்கள் சிறப்பாக இருக்கிறார்கள். சில பேர்களுக்கு அந்த எட்டாம் இடத்துல எட்டுல இருந்தாலேயே மறைஞ்சு போயிருக்கு. மறைஞ்ச கிரகத்தை, அதுவும் ஒரு ஒளியூட்டும் கிரகம், வெளிச்சம் தரக்கூடிய கிரகம், எல்லா கிரக தோஷங்களை நீக்கக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான். குரு பார்க்கிறதோ அந்த இடம் கோடி நன்மை உண்டாகும், அந்த இடம் புனிதம் அடையும். எந்த கிரகத்தின் மீது குருவின் பார்வை படுகிறதோ அந்த கிரகத்தின் கெடுதல் கொடுத்து கொண்டிருந்த கிரகம் குரு பார்க்கும் பொழுது கெடுதலை குறைத்து விடும். இதுதான் குருவோட இது. அது மறைஞ்சிருக்கார். இப்போ ச ஆயுள்காரகன் வந்து, அதாவது பொதுவாகவே சனி பகவான் ஆத்மாகாரகன் ஆயுள்காரகன் சொல்வார்கள். எட்டாம் இடத்தில் சனி இருக்காரு, அவர் ஆட்சி பலம் பெற்றிருக்கார், ஆட்சி பலம் பெற்றிருக்கார். அடுத்தது செவ்வாய். செவ்வாய் வந்து க கடகராசிக்கு யோகாதிபதி. அந்த கடகராசிக்கு யோகாதிபதி எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கு. நிலம் வீடு பிரச்சனைகளில் சில சிக்கல்கள் வரும், கவனமாக கையாள்வது நல்லது. சகோதரர்கள் நன்றாக பழகி கொண்டிருந்த சகோதர சகோதரிகள் அல்லது நண்பர்களே சகோதரர்கள் போல் இருப்பாங்க. அது அப்போ உங்ககிட்ட வந்து கொஞ்சம் கவனமாக பேசுவது நல்லது. செவ்வாய் பகவானை வழிபடுவது நிலம் வீடு கட்ட யோகமான நேரம், யோகமான நிலை. ஏதாவது தடைகள் ஏதாவது இருந்தால் அவையெல்லாம் விலகும். செவ்வாய் பகவான் நவகிரகத்தில் செவ்வாய் பகவானை வழிபடுவது. உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வராமல் தடுக்க, பெரிய விபத்துகள் நடக்காமல் இருக்க, கடன் பெருசா வெடிக்காம அவமானம் ஏற்படாமல் இருக்க சனி பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய உதவி பெற்றவர்கள் தான் உங்களுக்கு அதிகம் கெடுதலை செய்வார்கள். கடகராசியாக இருந்தாலும் கன்னிராசியாக இருந்தாலும் உங்களுக்கு உங்களிடம் யார் யாரெல்லாம் உதவிகள் பெற்றார்களோ அவர்கள் மூலம் உங்களுக்கு உங்களுக்கு வந்து நிறைய கெடுதல்கள் வரும். ஒரு சில அதாவது கடகராசியில் செவ்வாய் நீச்சம் பெற்று உள்ளார். செவ்வாய் அப்போ சகோதரர்களால் அவங்களுக்கு பெருசா ஆதாயம் நீச்சம் பெற்று உங்க சுய ஜாதகத்தில் செவ்வாய் விரயஸ்தானத்தில் இருந்தாலோ எட்டாம் இடத்தில் இருந்தாலோ அல்லது உங்கள் ராசியில் இருந்தாலோ நீச்சம் பெற்று இருந்தாலோ உங்க ஜென்மத்தில் இருந்தாலும் சகோதர சகோதரிகளால் பெரிய ஆதாயம் நடக்காது, கெடுதல் தான் வரும். அதாவது வருமானத்தையும் தன்மானத்தையும் யாருக்காகவும் விட்டு விடாதீர்கள். இந்த இரு ராசிக்காரர்களையும் பார்த்தீங்கன்னா உங்களை அவமானப்படுத்த, உங்களை தன்னோட கட்டுக்குள்ள வச்சுக்கொள்ள வைத்துக்கொள்ள என்னை கேட்டுதான் எல்லாம் செய்யணும், நான் தான் உன் வீட்டில் எல்லாமே இருப்பேன் அப்படின்னு நிறைய பேர்கள் வந்து உங்களை ஆக்குபைட் பண்ணுவாங்க, உங்கள் மேலே ஆளுமை செலுத்துவாங்க. அதனால் உங்களுடைய வருமானத்தையும் யாருக்காகவும் கொடுத்துடாதீங்க. உங்களுடைய அம்மா அப்பா, உங்கள் மனைவி, குழந்தைகள், உங்களுடைய எதிர்காலத்திற்கு அதை மட்டும் பணத்தை நீங்கள் செலவு பண்ணுங்க. கன்னிராசியாக இருந்தாலும் கடகராசியாக இருந்தாலும். அதே போல் தன்மானத்தையும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க தேவையில்லை. இந்த தன்மானத்தையும் வருமானத்தையும் கெடுதல் பங்கம் உருவாக்க சில உறவுகள் சதி செய்யும் இந்த நேரம். அடுத்த கொஸ்டின்.
வணக்கம்.
வணக்கம்.
அடுத்த ஒரு கேள்விங்க. ஒரு அறுபது வயது மக்க மதிக்க ஒரு மனிதர், அவர் வந்து க கடகராசிங்க. அவருடைய பையன் வந்து கன்னிராசி. இது ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி திருமணம் முடிச்சாருங்க. இது ஒன்றரை வருஷமா அவங்களுக்கு ஒரு ரெண்டு அப்பா பிள்ளைக்கு பேச்சுவார்த்தை கம்மியாயிடுச்சு. இதுக்கு இடையில வந்து இதுக்கு இடையில வந்து அதான் இது வந்து தங்கை, அவங்களுடைய தங்கை, அப்பாவுடைய தங்கையே வந்து அத்தை அத்தைக்காரின்னு சொல்லுவாங்க.
ஏன் கம்மியாயிடுச்சு? ஏன் கம்மியாயிடுச்சு? ஆ
அவங்க வந்து தன்னுடைய பையனை அவங்க பக்கம் திசை திருப்பி அப்பாவுக்கு எதிராக சதி செய்கிறாங்க. இதனால வந்து என்னுடைய அப்பா மகன் உறவு கெட்டு போச்சு.
ம்
என் பையன் நான் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சேன், அவன் எனக்கு எதிராக சதி செய்கிறான். ஆனால் என்னுடைய தங்கைக்கு நான் தான் முப்பது வருஷத்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், அவங்களே எனக்கு எதிராக சதி செய்கிறாங்க.
ம்
இப்போ நானே ரொம்ப கெட்டு போயிருக்கிறேன், வருமான தடையாக இருக்குது.
ம்
இந்த நிலையில் என்னுடைய வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆடு பகையாக இருக்குது, குட்டி மட்டும் உறவுங்களா அப்படின்னு கேட்குறாருங்க.
இல்லை, இப்போ இவரு இப்போ தங்கை வந்து பகையா எதிர்ப்பா இருக்குன்னா இவர் ஏதாவது கெட்டது பண்ணியிருப்பாரோ?
இல்லைங்க, இவர் தான் தங்கச்சி கல்யாணம் பண்ணி வச்சேன் வாழ வச்சேன்றாருங்களே முப்பது வருஷத்துக்கு முன்னாடி.
சரி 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 சரி
அந்த தங்கை வந்து இப்போ அண்ணனுக்கு எதிராக தன்னுடைய பிள்ளையே எதிராக.
அதுதான் அது காரணம் என்ன, கடகராசி பார்த்தீங்கன்னா வந்து செவ்வாய் நீச்சம். உங்கள் ராசியில் செவ்வாய் நீச்சம். அந்த செவ்வாய் கிரகம் லாபஸ்தானத்தில், தனஸ்தானத்தில், அடுத்து ஒன்பதாம் இடத்தில், ஏழாம் இடத்தில் இருந்தால் நன்மைகள் உண்டாகும். இரண்டாம் வீட்டில், ஏழாம் வீட்டில், பதினோராம் இடத்தில், ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் சொந்த வீடு, நிலம் பாக்கியம் உண்டாகும். ஆனால் எட்டாம் இடம், பதினோராம் பன்னெண்டாம் இடம், லக்னம், ராசி, கடக லக்னம், கடகராசி, அது இது போன்ற இடங்களில், ஸ்தானங்களில், மறைவு ஸ்தானங்களில் உடன் உடன் ராகுவோ கேதுவோ இருந்தால் இது போன்ற சகோதரர்களால் சகோதரர்களே உங்களுக்கு எதிரியாக மாறுவார்கள். சகோதரர்கள் மட்டுமல்ல, நிலம் வீடு பிரச்சனைகளும் உங்களுக்கு இயல்பாகவே வரும். அதனால் அது கடகராசிக்கு பதினோராம் இடம், மன்னிக்கவும், கன்னிராசிக்கு பதினோராம் இடம் கடகராசி. கடகராசியில் தான் செவ்வாய் நீச்சம் பெறுறாரு. கன்னிராசியில செவ்வாய் இருந்தாலும் அவங்க கன்னிராசிக்காரர்கள் ரொம்ப கோவப்படுவாங்களே தவிர மற்றபடி சகோதரர்களால் அவர்களுக்கு நன்மை கிடையாது. கன்னிராசியில் செவ்வாய் வந்தால் கடலும் கடலும் வத்தும் என்பார்கள். அப்போ கடலும் வத்தும்னா அவ்வளோ தரித்திரம், தாண்டவம், வேதனைகள்லாம் உருவாகும். இதற்கு என்ன பரிகாரம்னா, நீங்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அங்காரக பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் சகோதரர்கள் பகை விலகும், நிலம் வீடு பிரச்சனைகள், வழக்குகள் எல்லாம் தீரும்.
ஒரு கணவன் மனைவி பிரச்சனைங்க. கணவன் வந்து கடகராசி, மனைவி வந்து கன்னிராசி. இந்த கணவன் வந்து பெரிய ஒரு கௌரவம் கௌரவம்னு சொல்லி செலவு பண்ணி செலவு பண்ணி தன்னுடைய சொத்துக்கள்லாம் இழந்துட்டாரு. இந்த நிலையில இதுக்கு மேலே இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை கொடுத்தவங்க வந்து இவர் வந்து கூட்டு போயிடறேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இவர் வரமாட்டேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிருந்தாரு. ஒரு மாதம் ரெண்டு மாதம் இருந்தார். அப்புறம் யாரும் பார்த்துக்கிறது ஆள் இல்லை. ஸோ திரும்ப மாமனார் வீட்டுக்கே போயிட்டாரு. என்னுடைய கௌரவம் தன்மானம் எல்லாத்தையும் அடகு வச்சுட்டு அங்கே இருக்கேன், என்னை வாசல்லே படுக்க வைக்கிறாங்க, என்னுடைய குடிப்பழக்கத்தெல்லாம் கூட விட்டுட்டேன், இருந்தாலும் வந்து என்னுடைய யார்கிட்ட என்ன அறிமுகப்படுத்தினாலும் இவர் தாங்க எங்கள் பொண்டாட்டியை ஏமாற்றி எல்லாத்தையும் லாஸ் பண்ணிட்டாரு, இவர் தான் என்னை ஏமா பண்ணிட்டார் சொல்லி எல்லார் எதிர்க்கும் என்னை அறிமுகப்படுத்தும் போதே என்னுடைய கெட்ட சவகாசத்தெல்லாம் வச்சு வச்சு அறிமுகப்படுத்துகிறாங்க. நான் எப்போ தான் மின்னுக்கு வர்றதுன்னு தெரியல, ஆனால் என் மனைவி வீட்டில் போய் நான் அடிமையாக தான் வாழறேன் அப்படின்னு சொல்லி இந்த கடகராசி நேயர் கன்னிராசி மனைவி கிட்ட போய் அடிமையாக வாழ்ந்துன்னு இருக்கேன்றார்.
சரி, ஒரு ஆ சரி, இப்போது பெத்த அப்பா அம்மா வந்து எவ்வளவோ தன்னுடைய கடன் வாங்கி தன்னுடைய ஒரு பத்து பத்து வருஷம் இருபது வருஷம் உழைப்பெல்லாம் சேமிப்பாக வச்சு பெண்ணை செலவு பண்ணி நகை போட்டு செலவு பண்ணுறாங்க.
பெண்ணை கட்டி கொடுத்தது. ஆமாம்,
அந்த நகையை எடுத்து நீ வந்து குடிச்சு ஊதாடியாக செலவு பண்ணிட்டா யார் தான் திட்டாமல் இருப்பாங்க?
ஆ அதான் கண்டிப்பாக
நம்ம நீங்களும் ஒரு அப்பாவாக இருக்கீங்க, நானும் ஒரு அப்பாவாக இருக்கேன். அப்போ அது இருக்க தானே செய்யும் இல்லையா? இப்போ எல்லாரும் ஆ தன்னுடைய மகள் வந்து சிறப்பாக வாழணும், நல்லா சொந்த வீட்டில் வாழணும், கணவன் நல்லபடியாக வச்சுக்கணும் அப்படின்னா எல்லா மாமனார் மாமியாரும் வந்து உங்களை உங்களுக்கு வந்து விருந்து வைப்பாங்க இல்லையா?
எல்லாருக்கும் இன்னும் வெறுப்பு ஜாஸ்தியாக இருக்கும். கண்டிப்பாக
நீங்கள் வந்து குடிச்சிட்டு வந்து ம மருமகள் மகளை அடிச்சிங்கன்னா எந்த அப்பா அம்மா வந்து உங்களை பெட்டில் படுக்க வைப்பாங்க இல்லையா?
அதான் வாசல் வாசல்லே படுக்க வச்சிடறாங்க என்ன அப்படின்றாங்க.
அவங்களுக்கு வைக்கிறேன். ஆ இதுக்கு வந்து இப்போது நேரம் நல்லா இருக்குது. இந்த நேரம் வந்து உங்களுக்கு கன்னிராசிக்கு வந்து நிறைய நல்ல நன்மைகள். பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நிறைய பேர் வெறுத்து போயிடுச்சு எனக்கு வாழ்க்கையெல்லாம் சொல்லியிருக்காங்க கன்னிராசிக்காரர்கள். அவங்க நினச்சிக்கிறாங்க கன்னிராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் வெறுத்து போகுதுன்ட்டு. எல்லா ராசியிலும் அது மாதிரி வெறுப்பு. நான் இன்னொன்று நான் வந்து இந்த ஒரு சின்ன ஒரு குட்டி ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். நம்ம இதாவது இந்து மதம் இல்லாமல் கிறிஸ்துவ சகோதரர்கள், கிறிஸ்துவ இஸ்லாமிய சகோதரர்கள் அவங்களுடைய ஜாதகம்லாம் கூட நான் பார்த்துருக்கேன். இதில் எந்த மாற்றம் கிடையாது. மதம் தான் மா மாறுகிறதே தவிர கிரகங்களுக்கு மதங்கள் கிடையாது. எந்த கிரகங்களுக்கும் மதங்கள் கிடையாது, புரியுதா? இஸ்லாமிய சகோதரர்கள் ரம்ஜானுக்கு யார் சந்திரனை பார்த்தானே ரம்ஜான் பண்ணுறாங்க.
ஆமாம், சந்திரப்பிறை தான்.
ஆ அதுபோல் எல்லாமே வந்து இந்த உலக உலகத்துக்கே வந்து ஒன்பது கிரகங்கள் தான். ஏன்னா அப்போ இந்த நேரங்கள் கெட்டு போயிருக்கும் போது வாழ்க்கையில் நம்மளை சுற்றி கெட்டதே நடக்கும். இந்த குடி வந்து எத்தனையோ குடும்பத்தை அழிச்சிருச்சு. நான் பார்த்து, நான் இதே பகுதியில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு மேலே இருக்காங்க குறைஞ்சபட்சம். இந்த முப்பத்தி ஆறு வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து பின்னாடி இந்த பள்ளம்னு சொல்லுவாங்க, அங்கேருந்து நிறைய ரவுடிங்க மாதிரி இருப்பாங்க. அவங்க வந்து இந்த வட்டாரத்தில் உட்காந்துக்கிட்டு குடிச்சிட்டு ஒவ்வொரு கடையும் வந்து காசு வாங்கிட்டு ஒரே கலாட்டா பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிக்கெட்டாக அந்த குடிச்சு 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 எல்லாமே காலி. புரியல. இதுக்கு பார்த்தீங்கன்னா குடியை கற்றுக்கிட்டு இப்போ அந்த பையன் ம மருமகன் சொன்னீங்களே நீங்கள், குடிச்சிருந்தேன் குடிச்சிட்டு இருந்தால் எல்லா அப்பா அம்மா கோவம் வருங்க.
ஆமாங்க,
அவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா அப்பா அம்மா கோவம் வரும். ஒழுக்கமாக இருந்ததுன்னா எவ்வளோ பேர்கள் எனக்கு தெரிஞ்சு மருமகனுக்கு சொந்த வீடு வாங்கி கொடுக்குறவங்க அப்பா அம்மா நம்ம எவ்வளோ பார்த்துக்கலாம். இது இப்போ வந்து கண் இந்த குடிப்பழக்கத்தை விட்டுடுங்க. நீங்கள் கன்னிராசியார் கடகராசி சொன்னார், நீங்கள் முயற்சியை செய்யுங்க.
ஆமாம்.
பதினோராம் இடத்துக்கு பன்னிரெண்டு ஆண்டுகள் கழி கழித்து ராகு குரு பகவான் வருகிற வருகை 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 தந்துள்ளார், வருகை தரப்போகிறார். நிறைய நல்ல மாற்று, முதல் வேலை வாய்ப்பு உண்டாகும். அடுத்து குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் உண்டாகும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு வேலை வாய்ப்பு உண்டாகும். வேலையில் ஏதாவது சிக்கல் பிரச்சனைகள் இருந்து மெமோ உங்களுக்கு கொடுத்துருந்தாங்கன்னா அந்த சிக்கல்லாம் தீர்ந்து மறுபடியும் உங்களுக்கு கூடுதலாக ஒரு பொறுப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். குரு பகவான் நெருங்குகிறார் கன்னிராசியும் கடகராசியும். அடுத்த கொஸ்டின் அண்ணா.
அடுத்த கொஸ்டின். இப்போ இப்போ சதி செய்கிறவனுக்குன்னு ஒரு ஒம்பது பிளானட் தான் இருக்குது. இப்போ நல்லவன் வாழ்வான், கெட்டவன்லாம் செத்து போயிடுவான், கெட்டவன்லாம் கெடுதல் நடக்கும்னு சொல்கிறான். ஆனால் இப்போ இப்போ வாழ்க்கையில் நமக்கு யார் யார் சதி செய்கிறாங்க, யார் யார் கெடுதல் செய்கிறாங்க, அவங்க தான் பல பலன் ட்ரெஸ் பண்ணின்னு ஜாலியாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதில் என்ன சார் விஷயம்?
அப்படியெல்லாம் இல்லை, அப்படிலாம் இல்லை. நீங்கள் வேணா வந்து ஒரு குறிப்பிட்ட ஆளை சொல்லுங்கள். அப்படி பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரெஸ்ஸு நான் நான் கூட தான் ஓரளவுக்கு இருக்கிறத அயன் பண்ணி போட்டுக்கிறேன். அதனால நான் கெட்டவன் சொல்ல முடியுமா, இல்லை நான் நல்லவன் சொல்ல முடியுமா?
இல்லை இல்லை, ஒருத்தர் ஏமாத்துறவங்களுக்கு தான் வாழ் காலம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படிலாம் கிடையாது. ஆ ஆ எல்லாம் ஆ
நல்லதெல்லாம் செய்கிறோம் அவங்களுக்கு காலம் இல்லைன்றாங்க.
அப்போ உங்களுக்கு நேரம் சரியில்லை. இந்த ஜா இந்த கேள்வி கேட்குற கேட்டிருக்கிற நேயருக்கு நேரம் சரியில்லை. உங்களுக்கு ஒரு நே நேரம் வரும். கிரகங்கள் வந்து எல்லாருக்கும் வாய்ப்பு தரும். கிரகங்கள் அதை நம்ம பயன்படுத்திக்காம சில சமயத்தில் விட்டுடுவோம். அதனால அதனால வந்த ஒரு நிலை தான் வந்து பொருளாதார நிலை தான் ஒரு மனிதனுக்கு நிறைய அந்தஸ்து, மரியாதை, புகழ் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது பொருளாதார அந்தஸ்து தான். இப்போ க கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து அதுக்கு அதிபதி புதன் பகவான். புதவன் புதன் வந்து பிறவி அறிவாளியா இருப்பாங்க இல்லைங்களா?
சரிங்க,
பிறவி அறிவாளியா இருப்பாங்க. கடகராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே தெரியும். அவங்க வந்து சந்திரனோட ஆதிக்கம் பெற்றவர்கள், எல்லாமே தெரியும். கோபம் அதிகமாக இருக்கும், உதவியும் செய்வாங்க. நேரங்கள் கெட்டு போயிருக்கும் போது கெட்ட குணங்கள் ஒரு சிலருக்கு வந்துவிடும். நேரம் நல்லா இருக்கும்போது இப்போ நல்லா ட்ரெஸ்ஸு போடுறவங்க ஒழுக்கமாக நேர்மையாக பெரிய பெரிய கோட்டீஸ்வரங்கள்லாம் வந்து அமைதியாக சந்தோஷமாக நாலு பேருக்கு நன்மை செஞ்சுட்டு போயிருக்காங்க. சில இல்லாதப்பட்டவர் நீங்கள் சொன்ன மாதிரி உங்களுக்கு பகையானவங்க, பகையாக தெரிஞ்சவங்க, அல்லது வந்து உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்துக்கு எதிர்மறையான ஜாதகம்லாம் இருக்குது. இப்போது கடகராசிக்கு எட்டு குடையவன் யாருங்க?
கடகத்தை எட்டு கூட சனி தான்.
இல்லை ஆ ஆ அப்போ கும்பராசி கும்பராசி மகர ராசி, அடுத்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி, இது போன்ற ராசிகள் வந்து அந்த அளவுக்கு விருச்சிக ராசி, இதெல்லாம் வந்து பகையாக இருக்கும்.
கடகத்துக்கு சனி பகவான் தான்.
ஆனால் அவர்கள் சுய ஜாதகத்தில் தசாநாதன் வலுவாக இருந்து, இந்த கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் இருவர் ஜாதகத்தில் தசைகள் யோகமாக இருந்து நல்ல நேரங்கள் இருந்தால் அவர்களுக்கு யோகமான நேரம். இப்போ இந்த இரு ராசிகளுக்குமே நல்ல யோகமான நேரம். கணவன் மனைவி பிரச்சனைகள் இப்போ தீரும், நிச்சயமாக தீரும். இப்போ வந்து சுக்கிரன் உச்சமாக இருக்கார். கன்னிராசிக்கு வருமானம் மெல்ல மெல்ல நெருங்கி வரும். இப்போ அதாவது பெருசா ஓஹோன்னு இல்லைனாலும் அந்த ஓஹோன்னு சொல்ற அளவுக்கு ஆரம்பமாக இந்த புள்ளி இருக்கும். புரியல? நீங்க வந்து இப்போ வந்து உங்களை வந்து கன்னிராசி நேயர்களையும் கடகராசி நே கடகராசி அஷ்டம சனி இந்த பதிவு பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான், நல்லா இருக்கவங்களுக்கு கிடையாது. நல்லா இருக்கவங்களும் வந்து இதை இதில் வர ஒரு சில விஷயங்களை எடுத்துக்கங்க. பாதிக்க வரவங்களுக்கு பல விஷயங்கள் உபயோகமாக இருக்கும்.
க கடகராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனி பாதிப்பு உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சனியோட தோஷம் நிறைவாக உள்ளது. சனியோட தோஷம் நிறைவாக உள்ளது. வாகன விபத்து ஏற்படும், கை கால்கள் அடிபடும், வயிறு சம்பந்தமான அறுவை சிகிச்சைகள் ஒரு சிலருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா பதவியில் பிரச்சனை வரும். ஆனால் இந்த பிரச்சனைகள் வராமல் இருக்க நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பக தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக நீங்கள் அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கடவுளை கும்பிடும் பொழுது இது மாதிரி கிரக தோஷங்கள், ஜென்ம குரு, பத்துல குரு, எட்டுல குரு, இது போன்ற சுபகிரகங்கள் மறையும் பொழுது நீங்கள் வந்து அன்னதானம், ஏழைகளுக்கு அன்னதானம், ஏழை குழந்தைகளுக்கு பால் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் தோஷ நிவர்த்தி ஆகும். நீங்கள் கோயிலுக்கு போறீங்களோ இல்லையோ, உங்க உங்களுடைய ரொட்டீனான அந்த ஒரு அன்றாட செயல்பாடுகளை செய்து கொண்டு முடிஞ்சால் உங்களுக்கு ஒரு ஐம்பது ரூபா, ஒரு நல்ல நல்ல நூறுரூவா கொடுத்து ஒரு நல்ல சாப்பாடு இல்லாதப்பட்டவங்களுக்கு வாங்கி கொடுப்பதன் மூலமாக கிரகங்கள் நம்மை கவனித்து கொண்டே இருக்கும். அஷ்டமத்து சனி என்றால் சனி பகவான் நேரடியாக கடகராசியை வாட்ச் பண்றாருன்னு அர்த்தம். மற்ற ராசிகள்லாம் அந்தந்த நேரம் வரும்போது தான் வாட்ச் பண்ணுவார். ஏழரை சனியிலையும் கடக அஷ்டம சனியிலும் பார்த்தீங்கன்னா அவரோட பார்வை நேரடியாக இருக்கும். நம்ம என்ன பண்றோம், என்ன கர்மா பண்றோம், பூர்வ ஜென்ம கர்மாக்கள் நிறைய பாதிப்புகள் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் இப்போ கஷ்டப்படலாம். பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் புண்ணியம் நிறைய செய்திருந்தால் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சிடும். அப்போ உங்களுக்கு நல்லாவே இருக்கும். கடகராசியில மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் இருக்காங்க, கன்னிராசிக்காரர்களையும் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ கஷ்டப்படுறவங்களும் நீங்களும் கோடீஸ்வரர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இன்னும் ரொம்ப தூரம் இல்லை. குரு பெயர்ச்சி அதற்குண்டான உங்கள் உழைப்பை நம்புங்கள், உங்கள் முயற்சியை தொடருங்கள், வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். அதாவது ஜோதிடம் நமக்கு தெரிஞ்சுக்கிறது தான், மற்றபடி ஜோதி ஜோ ஜோசியத்தை கேட்பதாலோ பார்ப்பதாலோ நம்ம வாழ்க்கையில கோடீஸ்வரர் ஆகவே முடியாது. இதுதான் நிதர்சன உண்மை. ஆனா கிரகங்கள் மாறும் பொழுது நம்முடைய உழைப்புக்கு ஏற்ற சக்தியை கொடுக்கும். நாம் எந்த செயலை செய்யறோமோ அந்த சக்திக்கு கிரகங்கள் மூலமாக நம்முடைய உடல் சக்தியால் ஒரு செயல்பாடு செய்தாலும் அந்த கிரகங்கள் அதோட சக்தியை வழங்கி அந்த நீங்க செய்யக்கூடிய செயல்பாட்டில் வெற்றியை கொடுக்கும். அதுதான் வந்து கிரக பெயர்ச்சிகள். ரொம்ப நல்லா இருக்கு. கடக ராசிக்கும் மிதுன ரா கன்னியா ராசிக்கும் நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் பெற்று நலமோடு வாழ முருகப்பெருமான் அருளாலும் அங்காள சூளை அங்காள பரமேஸ்வரர் அருளாலும் உங்களுக்கு நீங்க கே கேட்கக்கூடிய ஆரோக்கியம், மாணவர்களுக்கு வெற்றி உண்டாகட்டும். மாணவர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய நல்ல நேரம் தான், அந்த நேரம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்.
புதிய வேலை வாய்ப்புக்காக முயற்சி செய்பவர்கள் இப்போ செய்யுங்க முயற்சி. குரு பகவான் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் வச்சு ஒரு தீபம், குரு பகவானுக்கு ஒரு கற்பூர தீபமோ இல்லை நெய் தீபமோ ஏற்றிட்டு நீங்கள் முயற்சி பண்ணுங்க. வேலை கிடைக்கும். வேலை கிடைச்சா நல்ல வருமானம் கிடைக்கும். வருமானம் கிடைச்சா உங்களுக்கு இருக்கக்கூடிய அவமானங்கள் அசிங்கங்கள் எல்லாமே வீட்டை விட்டு ஓடிடும். புகழ், பெருமை, சந்தோஷம், வீடு, சொத்து, சுகம் எல்லாமே வரும். அனைத்தும் கிடைக்க முருகப்பெருமான் அருள்புரியட்டும். நன்றி, வணக்கம்.
அனைத்து கடக ராசி கன்னி ராசி நேயர்களுக்கு ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. சனி பிரதோஷம் இந்த இரு ராசி நேயர்களுக்கும் நல்வழி காட்டட்டும். நன்றி, வணக்கம்.